வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
வெற்றிவேல் முருகனுக்கு நமபழனி ஆண்டவனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு
அரோகரா, அரோகரா, அரோகரா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆறுமுக வேலவா அழகு முகம் காட்டவா, ஆறுமுக வேலவா அழகு முகம் காட்டவா, ஆனந்தமாய் ஓடிவா அருள் கொடுக்க இங்குவா. வேல் முருகா
முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆறுபடை நாயகா அழகு மயில் வாகனா, ஆறுபடை நாயகா அழகு மயில் வாகனா, பாருடைய பக்தரை பாதுகாக்க நீயும் வா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா பாதமெல்லாம் நோகுதி பழனி முகம் காணும் முன், பாதமெல்லாம் நோகுதி பழனி முகம் காணும் முன், பாதை வழி வேலவா பார்த்து வர இங்குவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வள்ளியம்மை பெண்ணொருத்தி வந்தாளுந்தன் நாயகி, வள்ளியம்மை பெண்ணொருத்தி வந்தாளுந்தன் நாயகி, தெய்வானை தேவியோ தேடி நின்றாள் வீட்டிலே.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஏனோ சென்றாய் வேலவா, எங்கு சென்றாய் வேலவா? ஏனோ சென்றாய் வேலவா, எங்கு சென்றாய் வேலவா? தேடி வரும் பக்தர் குறை ஓடி வந்து காக்கவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
எண்ணமெல்லாம் உன் நினைவால் ஏங்கி நாங்கள் தவிக்கிறோம். எண்ணமெல்லாம் உன் நினைவால் ஏங்கி நாங்கள் தவிக்கிறோம். ஏனோ வர தாமதமோ எடுத்து சொல்ல இங்கு வா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
காவடிகள் ஆடி வர கந்தன் மயில் ஆடுது. காவடிகள் ஆடி வர கந்தன் மயில் ஆடுது. பாவடிகள் பாடி வந்து பாதை வழி கடக்குது.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
கோடி கோடி பக்தர்கள் கூடி வந்த யாத்திரை. கோடி கோடி பக்தர்கள் கூடி வந்த யாத்திரை. நாடி வந்து நீயுமே நலமே தந்தருளுவாய்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆறுமுக வேலவா அழகு முகம் காட்டவா. ஆறுமுக வேலவா அழகு முகம் காட்டவா. ஆனந்தமாய் ஓடிவா அருள் கொடுக்க இங்குவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகனுக்கு
அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.